மௌலவி M.J பசீர் அஹமது மன்பஈ அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய வல்ல ரஹ்மான் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக எனதுரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த reddiyur புதிய பள்ளிவாசல் திறப்பு விழாவிற்கு நம்முடைய அழைப்பை ஏற்று சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும், மேலும் இந்த விழாவை தலைமையேற்று நடத்துவதற்காக வந்திருக்கும் லால்பேட்டை மதரசா மன்பவுல் அன்வாரின் முதல்வர் ஹஸ்ரத் அல்ஹாஜ் ஏ நூருல் அமீன் ஹஸ்ரத் கிப்லா அவர்களையும் மற்றும் இங்கு சிறப்புரையாற்ற இருக்கும் மௌலானா மௌலவி தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையின் தலைவர் ஷைகுல் ஹதீஸ் AEM Abdul Rahman ஹஸ்ரத் அவர்களையும் மற்றும் இங்கு பேருரை நிகழ்த்த இருக்கும் சேலம் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியின் பேராசிரியர் எம் முகமது அபு தாஹிர் ஹஸ்ரத் அவர்களையும் மற்றும் இங்கு வாழ்த்துரை வழங்க இருக்கும் மௌலானா மௌலவி அப்துல் சமத் ஹஸ்ரத் அவர்களையும் மேலும் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஜே ஜாகிர் ஹுசைன் ஹஸ்ரத் அவர்களையும் மற்றும் லால் நீடூர் ஜாமியா மிஸ்பாவுல் ஹுதா அரபிக் கல்லூரியின் பேராசிரியர் அல்ஹாஜ் ஹெச் அப்துல் ரஹ்மான் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களையும் மேலும் லால்பேட்டை மௌலானா மௌலவி அல்ஹாஜ் தளபதி ஏ ஷஃபீக்குர் ரஹ்மான் ஹஸ்ரத் அவர்களையும் வருக வருக என என் சார்பாகவும் reddiyur நிர்வாக குழுவின் சார்பாகவும் மற்றும் reddiyur ஜமாத்தார்கள் சார்பாகவும் மேலும் reddiyur இஸ்லாமிய இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹதரத் அவர்களும் இங்கே அருமையாக வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கும் மதிப்பிற்குரிய அருமை சகோதரர் பஷீர் அகமது மன்பஈ அவர்களும், அதுபோல் இந்த பள்ளியினுடைய இனி இமாம் மௌலானா மௌல்வி அல்லாஹ் அப்துல் ரஹ் பாக்கவி ஹதரத் அவர்கள், அதுபோல் இந்த ஊரினுடைய மேன்மைக்கும் அரும்பணியாற்றி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் இந்த ஜமாத்தினுடைய தலைவர் அல்ஹாஜ் முகமது ஜாஃபர் அவர்கள், அதுபோல் அன்பிற்கும் மரியாதைக்குரிய இந்த ஜமாத்தினுடைய செயலாளர் MI Mohammed Abu Bakr Sahib அவர்கள், அதுபோல் இந்த ஊருடைய ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் செயல் வீரர் ஹபீப் ரஹ்மான் சாஹிப் அவர்கள், அதுபோல் இந்த ஜமாத்துடைய திரவிய திருக்காவலர் MJ Mohammed Arif அவர்கள், அதுபோல் சங்கிமிகு இவ்வூருடைய பெருமக்கள், ஜமாத்தார்கள், இங்கிருக்கின்ற இளைஞர் மன்றத்தினர்கள் அனைவர்களையும் அன்போடு வரவேற்று இந்த இனிமையான நிகழ்ச்சியிலே மிக அற்புதமாக கட்டப்பட்டு இருக்கிற அந்த பள்ளிவாசலுடைய திறப்புவிழாவை பற்றி ரெட்டியூரிலே இந்த திறப்புவிழா நடைபெற்றாலும் லால்பேட்டையிலே 3 வாரங்களாக reddiyur பள்ளிவாசல் திறப்பு விழா, திறப்பு விழா என்று எங்களை எத்தனை முறை சந்தித்தாலும் அத்தனை முறை சொல்லிக் கொண்டிருக்கின்ற சொல்லி வந்த ஹாஜி இந்த ஊருடைய சம்பந்தி அப்துல் ஜப்பார் ஹாஜியார் அவர்கள், அதுபோல் அன்பிற்கு மதிப்பிற்குரிய ஐயூப் ஹாஜியார் அவர்கள், அதுபோல் அன்பிற்கு மதிப்பிற்குரிய அப்துல் ஃபத்தாஹ் அவர்கள், இவர்களை சந்திக்கும் போதெல்லாம் reddiyur பள்ளிவாசல் திறப்புவிழா திறப்புவிழா என்று 3 வாரம் வேறு எதையும் அவர் பேசவே இல்லை. அப்படி இந்த பள்ளியினுடைய பணிகளுக்காக அரும்பணியாற்றி கொண்டிருக்கின்ற அரும்பணியாற்றிய பெருமக்களை எல்லாம் வரவேற்று, அதுபோல் நேற்று இரவு நடைபெற்ற நல்ல நிகழ்ச்சியிலே அன்பிற்கு மரியாதைக்குரிய கோவை ஜாகீர் சாஹிப் அவர்களும் சங்கை மிகுந்த உலமாக்களும் நேற்று இரவு உரை நிகழ்த்தி சமுதாய கல்வி விழிப்புணர்வை உருவாக்கியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, வல்ல அல்லாஹு தஆலாவுடைய பள்ளிவாசலை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறப்படும் மஸ்ஜிதுகளெல்லாம் அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடியதாக இருக்கிறது, அல்லாஹுக்காக தலை குனியக்கூடியதாக இருக்கிறது மஸ்ஜிதுகள். மஸ்ஜிதுகளிலே அல்லாஹுக்காக தலை குனிய வேண்டும் என்று சங்கம் மிகுந்த உலமாக்கள் சொல்கின்றார்கள் என்றால், அல்லாஹுக்காக தலை குனியும் சமுதாயம் உலகத்திலே தலை நிமிர்ந்து வாழப்போகிறது என்பதற்குத்தான் பள்ளியை அல்லாஹுக்கு தலை குனியுங்கள் என்று கேட்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, வல்லடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமிகுந்த கஅபத்துல்லாஹ் ஷரீஃபினுடைய 5000 ஆண்டு வரலாற்றிலே நபிமார்களுடைய சேவைகள் இந்த கஅபத்துல்லாஹ்வுடைய கட்டிட பணியிலே பதிந்திருக்கிறது. சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், சையதுனா இப்ராஹிம் கலீலுல்லாஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், இந்த நபிமார்களுடைய பணிகள் எல்லாம் காபத்துல்லாஹ் ஷரீஃபுடைய பணியிலே அவருடைய பணிகள் சேவைகள் சரித்திரத்திலே பதிந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித காபத்துல்லா ஷரீஃபுடைய புனித ஆலயத்தை புதுப்பிக்கின்ற காலத்திலே அங்கிருக்கின்ற ஹஜ்ஜுல் அஸ்வதை எடுத்து வைப்பதிலே அரபு உலக மக்களிடத்திலே குறைஷி குல மக்களிடத்திலே குலப்பெருமையினால் அவர்களிடத்திலே போட்டி வந்த பொழுது பெருந்தகை பெருமானார் அவர்கள் தேர்வு செய்யப்பட்ட பொழுது அனைத்து சமுதாய மக்களையும் அனைத்து குடும்பத்தினர்களையும் அனைத்து குலத்தை சேர்ந்தவர்களையெல்லாம் கரத்தை பிடிக்க சொல்லி தன் தோளில் இருக்கின்ற துண்டின் மேல் ஹஜ்ஜுல் அஸ்வதை வைத்து அமைத்தார்களே, அத்தகைய சரித்திரம் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கிறது. அங்கே மாத்திரமல்ல, தொழுகை கடமையாக்கப்பட்டது. மக்கா முக்கர்ரமாவில் இருந்தாலும் மாண்பு மிகுந்த மதீனா முனவ்வரா சென்ற பிறகுதான் வல்லடம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாம் ஜமாத்தோடு தொழுகைக்காக அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று பாங்கின் அழைப்பை கொடுத்து அங்கே ஜமாத்தை துவக்கிறார்கள். துவக்குகின்ற காலத்திலே மதீனாவிலே மஸ்ஜித் நபவியிலே எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் புனித பள்ளியை அமைப்பதற்கு முன் கட்டுவதற்கு முன் மதீனாவுடைய எல்லையிலே ஆரம்ப மதீனா அவ்வல் மதீனா என்று அரபு சமுதாயம் அழைக்குகின்ற குபா என்ற ஊரிலே எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் அவர்களும் சேர்ந்து பள்ளி அமைத்தார்களே, அந்த பள்ளி வாசலை பற்றி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலத் தக்வா, தக்வா உடையவரால் தக்வாவின் மீது அடித்தளமிடப்பட்ட ஆரம்ப பள்ளிவாசல் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபில் குறிப்பிடுகின்றானே, அந்த குபா பள்ளிவாசலை எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கட்டினார்கள். கட்டியது மாத்திரமல்ல, அந்த பள்ளியிலே மன் ஸல்லா ரக்அத்தைனி ஃபீஹி கான காஜிருல் உம்ரா, குபாவுடைய பள்ளியிலே எவர் ஒருவர் 2 ரக்அத்து தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழுகிறாரோ அவருக்கு உம்ராவுடைய நன்மை, உம்ராவை போன்ற நன்மை இருக்கிறது என்றார்களோ, அந்த புண்ணிய பள்ளியிலே இந்த சமீப நாட்களிலே லால்பேட்டையிலிருந்தும் நிறைய பேர் சென்று வந்திருக்கிறார்கள். நம்முடைய ஷேகுல் ஹதீஸ் அல்லாமா ஆலா ஹதரத் அவர்களும் சென்ற ஜும்மாவிலே அங்கே தொழுது விட்டு வந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் ரெட்டியூரிலிருந்தும் மக்கள் எல்லாம் அடுத்தடுத்த வாரங்களில் செல்ல இருக்கிறார்கள். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களோ சஹாபாக்களோ மாளிகைகள் கட்டவில்லை, பங்களாக்கள் கட்டவில்லை, அல்லாஹு தஆலாவை தொழுவதற்காக மஸ்ஜித்களை கட்டியிருக்கிறார்கள். குபா பள்ளி கட்டினார்கள். மதீனத் முனவ்வராவிலே எம் பெருமானார்கள் வாடுகின்ற இன்றைய தினம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மஸ்ஜித் நபவியை கட்டினார்கள். மஸ்ஜித் நபி மாத்திரமல்ல, மஸ்ஜித் கமாமா, மஸ்ஜித் ஈஜாபா, மஸ்ஜித் ஜும்மா, மஸ்ஜித் ஷம்ஸ், மஸ்ஜித் ஃபத்தஹ் போன்ற ஏராளமான பள்ளிவாசலை நம்முடைய வல்லடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மதீனாவிலே கட்டினார்கள். சென்ற 18 ஆண்டுகளுக்கு முன் நம்ம ஷேகுல் ஹதீஸ் அவர்களும் கோடையடி செங்கோட்டை அப்துல் சுக்கூர் மௌலானா அவர்கள் ஹஜ்ஜிக்கு வந்தபோது அந்த பள்ளிகளுக்கெல்லாம் அழைத்து சென்று காண்பிக்க செய்தேன். ஏனென்றால் இத்தகைய சரித்திர ஆசிரியரிடத்திலே சென்று அதை காண்பித்து வந்தேன். எனவே பள்ளி வாசல்கள் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியது, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய சமுதாயம், அல்லாஹ்வுக்காக தக்வாவுக்காக அல்லாஹ் அஞ்சுவதற்காக பள்ளிவாசல் கட்டப்படுகிறது என்றால் கோழையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, மனித சமுதாயத்தை புனித சமுதாயமாக ஆக்குவதுதான் பள்ளிவாசலுடைய பணிகள். பள்ளிவாசலாக இருந்தாலும், மதரசாக்களாக இருந்தாலும், கான்காகங்களாக இருந்தாலும் நம்முடைய சங்கை மிகுந்த உலமாக்கள் அவர்கள் ஆற்றிய பணிகள், அவர்கள் அல்லாஹ்வுக்கு மாத்திரம் வஞ்சினார்கள். அதன் காரணமாக என்ன நடந்தது? இந்திய திருநாட்டிலே மௌலானா காசிம் நானோத்தி இன்றைய உலகம் போற்றுகின்ற 7000 மாணவர்கள் வருகின்ற தௌபந்த் தாருல் உலூம் மதரசாவின் நிறுவனர் அல்லாமா ஆலா ஹதரத் காசிம் நானோத்தி அவர்கள், குத்துபுல் ஹிந்த் என்று பாராட்டப்பட்ட மௌலானா ஹுசைன் அகமது மதனி அவர்கள், மௌலானா ரஷீத் அகமது தேலவி அவர்கள், மௌலானா இப்ராஹிம் கங்கோஹி அவர்கள், இத்தகைய மாமேதைகள் எல்லாம் டெல்லி பட்டினத்திலே முடியாத வயதிலே, இயலாத வயதிலே கைத்தறிகளை கொண்டு, கைப்பிரம்புகளை கொண்டு டெல்லி பட்டினத்திலே அவர்கள் நடந்து சென்ற காலத்திலே வெள்ளை ஏகாதிபத்தியனுடைய துப்பாக்கியின் தோட்டாக்கள் எல்லாம் நம் உலமாக்களுடைய கைத்தறியின் பிரம்புகளுக்கு அஞ்சி நடுங்கியது. இவர் என்ன சொல்ல போகிறாரோ, பிரிட்டிஷ் ஏகாதிபத்திற்கு எதிராக இவர் என்ன சொல்ல போகிறாரோ என்று டெல்லி பட்டினத்திலே நம்முடைய உலமாக்கள் நடந்து சென்ற கைத்தறியினுடைய அந்த ஊன்றுகோல் கைத்தறிகளுக்கு வெள்ளை ஏகாதிபத்திய துப்பாக்கி சிப்பாய்களின் துப்பாக்கி தோட்டாக்கள் எல்லாம் அஞ்சி நடுங்கி நடுங்கி வரலாறுகளை காணுகிறோம். இந்திய நாட்டுடைய முதலாவது குடியரசுத் தலைவராக இருந்த டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்று அவர் தேவ்பந்த் மதரசாவுக்கு செல்கிறார். அங்கே வரவேற்பு தரப்படுகிறது. அங்கே அவர் சொல்கிறார், நீங்கள் எனக்கு குடியரசுத் தலைவர் என்பதனாலே நீங்கள் வரவேற்பு தந்தீர்கள் என்று நான் எண்ணவில்லை. தேவ்பந்த் மதரசாவில் தான் குடியரசு ஏற்பட்டது. தேவ்பந்த் மதரசாவுடைய உலமாக்கள் சேவைகளால் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது. அதனாலே இந்தியாவில் ஜனாதிபதி என்பதனாலே எனக்கு இங்கே பெருமை இல்லை. இந்த குடியரசுத் தலைவராக வந்திருக்கிற நான் குடியரசு அமைப்பதற்கு அரும்பரிப்பு ஆற்றியவர்கள் இந்த தேவ்பந்துடைய உலமாக்கள் என்று சொன்னார்கள். இந்திய திருநாட்டினுடைய முன்னாள் பாரத பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தேவ்பந்த் மதரசாவுடைய நூற்றாண்டு விழாவிலே சென்று எங்கள் இந்திய உலமாக்கள் இந்திய போராட்டத்திற்கு, சுதந்திர போராட்டத்திற்கு ஆற்றிருக்கிற பங்களிப்புகளை மறக்க முடியாது என்று சொன்னார்கள். மகாத்மா காந்திஜி அவர்கள், மௌலானா முகமது அலி, மௌலானா ஷவுகத் அலி என்ற இரண்டு மௌலானாக்களை நான் வைத்திருக்கிறேன். இரண்டு பேரும் என்னுடைய எந்த தோல் பூஜத்தில் இருக்கிறார்கள். இந்த இரண்டு பேரை பார்த்து வெள்ளையினுடைய ஆட்சியை நடுநடுங்கி கொண்டிருக்கிறது விடுதலை இந்தியாவுக்கு போராடியவர்கள். நான் இங்கே குறிப்பிட்ட இந்த உலமாக்கள் எல்லாம் நாங்கள் மௌலவி ஆலிம் சனது, ஷேகுல் ஹதீஸ் சனது எங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய உலமாக்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் சனதாக செல்கிறார்கள். எங்களுடைய நம்முடைய தரீகாவிற்கும் இவர்கள் எல்லாம் ஷேகுகளாக இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்திய அரசியல் சாசனத்திலே அரசியல் தலைவர்கள், விடுதலை போராட்ட மாவீரர்கள் காந்திஜி போன்றவர்களே எங்களுடைய தலைவர்கள் என்று நம்முடைய மௌலானாக்களை சொன்னார்கள் என்றால் என்ன இருந்தது? இந்த பார்க்கிறோம் மீடியாக்களிலே ரேடியோ செய்திகளிலே, வானொலிகளிலே, பத்திரிகைகளிலே, மட ஆலயங்களிலே மடாதிபதிகளுடைய செயல்பாடுகள், சிலருடைய செயல்பாடுகள் எப்படி என்பதை நாம் சொல்லவில்லை, அவர்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய உலமாக்கள் அல்லாஹை அஞ்சக்கூடிய இருந்த காரணத்தினாலே, அல்லாஹுக்கு மாத்திரம் அஞ்சக்கூடிய இருந்த காரணத்தினால் பிரிட்டிஷ் ராணுவம் பயந்தது, உலக வல்லரசுகள் பயந்தது. அதைத்தான் இப்பொழுதும் சொல்கிறோம். பள்ளிவாசல் மனித சமுதாயத்தை உருவாக்குகின்ற ஃபேக்டரிகள், ரைஸ் மில், நெல் தயாரிக்கும் மில் இருக்கிறது, பீங்கான் ஃபேக்டரிகள் இருக்கிறது, இப்படி பல்வேறு ஃபேக்டரிகள் இருக்கிற மனிதர்களை புனிதர்களாக்குவதுதான் மஸ்ஜித்களும் மதரசாக்களும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மஸ்ஜித்களை ஐங்கால தொழுகையை நீங்கள் ஜமாத்தாக தொழுவதன் மூலமாக, அந்த மதரசாக்களிலே உங்களுடைய பிள்ளைகளை ஓதி அனுப்பி மௌலவியாக்குவதன் மூலமாக, இங்கே யஹ்யா என்ற மௌலவி என்னுடைய இனிய நண்பர், நாங்கள் எல்லாம் 1958 லால்பேட்டை மதரசாவிலே ஒன்றாவது முறை ஓதிய காலத்தின் நண்பர்கள். இந்த நாட்டாண்மையாக இருக்கின்ற அருமை சகோதரர் ஜாஃபருடைய மூத்த அண்ணன் அருமை சகோதரர் வரவேற்பு நிகழ்த்திய பஷீர் ஒரு கருத்தை சொன்னார். எங்கள் பள்ளிவாசல் அடிக்கல் நாட்டு விழாவுக்கு தமிழகத்திலே தென்னகத்திலே அவர் நாசிராக 30 ஆண்டுகளிலே 1000க்கு மேற்பட்ட பள்ளிவாசல்களை அடிக்கல் நாட்டி 1000க்கு மேற்பட்ட பள்ளிவாசலை திறப்பு விழா செய்த இந்த பள்ளிவாசலை அவர்கள்தான் அடிக்கல் நாட்டினார்கள். திறப்பு விழா அடிக்கல் நாட்டிய reddiyur பள்ளிவாசல் அடிக்கல் நாட்டிய ஷம்சுல் மில்லத் ஷேகுனா ஜக்கரியா ஹஜரத் நவருல்லா மர்கதஹு அவர்கள் இந்த ஊரிலே யஹ்யா மௌலிசா இருந்தாரே தெரியுமா என்று என்னை பார்த்து கேட்டார்கள். எங்கள் பெரியாத்தாத்தான் என்று சொன்னேன் என்று சகோதரர் பஷீர் மௌலவி சொன்னார்கள். இப்ப நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், ஒரு யஹ்யா இருந்தார் சென்று விட்டார், ஒரு பஷீர் வந்தார் வரவேற்று நிகழ்த்தியிருக்கிறார். எதிர்காலங்களிலும் உங்கள் ஊர்களிலிருந்து உலமாக்களை கொண்டு வாருங்கள், உலமாக்களை தயார்படுத்துங்கள். என் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மார்க்க கல்வி என்பது சீனா தேசம் இருந்தாலும் அதை தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள். மார்க்க இல்ம் என்பது சிங்கத்தின் நெற்றில் இருந்தாலும் மலையின் உச்சானில் இருந்தாலும் நடுக்கடலில் இருந்தாலும் தேடிக்கொள்ளுங்கள் என்று இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள். ஆனால் மலையின் உச்சானுக்கு போங்கள், சைனாவுக்கு போங்கள், நடுக்கடலுக்கு போங்கள் என்று சொல்லவில்லை. பக்கத்தில் இருக்கிற ஜாமியா மன்பல் அன்வாருக்கு உங்கள் பிள்ளைகளை ஆலிமாக்குங்கள், அல்லது பக்கத்தில் இருக்கின்ற ஜாமியா மிஸ்பாவுக்கு அனுப்பி ஆலிமாக்குங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.